நம்பிக்கையற்ற இந்த உலகத்திலே எந்த திசையில் போவதென்று தெரியாமல், யார் உதவுவார் என்று அறியாமல், எப்படி இந்த உலகத்திலே தொடர்ந்து வாழ்வது என்று திகைத்து கொண்டிருக்கும், துக்கத்தில் இருக்கும், கண்ணீரில் இருக்கும் மக்களுக்கு ஒளிகாட்டியாக அவர்கள் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற்றும்படியாக அவர்களுடைய இருதயத்திலே ஒளி ஏற்றி வைத்து இறைவன் இயேசுவின் அன்பை அவர்கள் அணிந்து கொள்ளும்படியாக உழைப்பதே எங்களுடைய சேவை.
ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். அடிமைத்தனமோ, தண்டனை பயமோ, பாவம் பெருகினது நிமித்தம் பாரச்சுமையை தாங்க முடியாத தவிப்போ, என் குடும்பத்தினர் உலக மாயையில் சிக்கி தவிக்கிறார்கள், அது நிமித்தமும் குடும்பத்திலே சந்தோஷம் இல்லை என்று தவிக்கும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீ பயப்படாதே. இன்று இரவும் கூட அவர் சிந்தின அந்த இரத்தத்தினால் நம் பாவங்களை கழுவி சுத்திகரிக்கிறார். நீதியாகி அவர் மீது பசித்தாகம் கொண்டு அவரை நோக்கி கதறும் பொழுது அவருடைய வார்த்தையின் மூலமாக நம்மை உயிர்ப்பிக்கிறார். அவருடைய ஜீவன் இறங்குகிறது, அவருடைய ஆவி இறங்குகிறது, நம்மை வாழ வைக்கிறது.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எங்கெல்லாம் இது போன்று ஒருவர் துக்கத்தையெல்லாம் சந்தோஷமாக இறைவன் இயேசுவின் அன்பினால் அனுபவிக்கும்படியாக வழி செய்கிற இந்த சேவை செயல்படுகிறதோ அங்கெல்லாம் எல்லா தரப்பிலிருந்தும் தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், சமுதாய தலைவர்கள், சமய தலைவர்கள் ஒரு குடும்பமாக எங்களோடு சேர்ந்து இணைந்து மக்கள் பேரில் கரிசனையோடு இணைவது மிகவும் விசேஷித்த ஒரு காரியம். அவர்கள் வெவ்வேறு பின்னணியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், வெவ்வேறு நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும், ஜனங்கள் அனைவருக்கும் இருளிலிருந்து அவர்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வரும் இந்த சேவையிலே நாம் இணைந்திருக்கும் பொழுது அவர்கள் எல்லாரும் இந்த அன்பின் சேவையை செய்ய எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அனுதினமும் வாழ்க்கையிலே பிரச்சனைகளோடு, கண்ணீரோடு, நம்பிக்கையில்லாத நிலைமையில் வரும் மக்களுக்காக இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரங்களில் நாம் ஜெபம் செய்கிறோம். 24 மணி நேரமும் தொலைபேசி மூலம் லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு நம்பிக்கை வழங்கும் பிரார்த்தனையை ஏறெடுக்க இறை தூதர்கள் போன்ற ஜெப வீரர்கள், வீராங்கனைகள் செயல்படுகிறார்கள். கடிதம் மூலமாகவும் இமெயில் மூலமாகவும் தங்கள் கண்ணீரை தெரியப்படுத்தும் ஒவ்வொருவருக்கும் பதில் கடிதம் உடனே அனுப்புகிறோம். இந்த சேவை இலவசமாக கோடிக்கணக்கான மக்களுக்கு வழங்கப்படுகிறது. வெவ்வேறு மொழியில் தொலைக்காட்சிகள் மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக ஜனங்களுக்கு நம்பிக்கை தரும் இந்த செய்தியும் ஆறுதல் நிறைந்த பிரார்த்தனைகளும் இன்னும் இனிய பாடல்களும் ஜனங்களை சென்று அடைகின்றன. கிராமங்களில் ஆராதிக்க இடமில்லாமல் தவிக்கும் அநேகருக்கு இலவசமாக ஆலயங்களை கட்டி கொடுக்க நாம் முனைகிறோம். ஒவ்வொரு தேசத்திலும் இறைவனுடைய ஆசி இறங்கி ஜனங்கள் சமாதானத்தோடு ஒருவரை ஒருவர் நேசித்து வாழும்படியாக, வர்த்தகத்திலே செழிக்கும்படியாக தீர்க்க தரிசனமாக நாம் இஸ்ரேல் ஜெபகோபுரத்திலே ஜெபம் செய்து வருகிறோம். உலகத்தின் பல பாகங்களிலிருந்து ஜனங்கள் வந்து அங்கு பிரார்த்தனை செய்து தேசங்களுக்கு பாக்கியத்தை கொண்டு செல்கிறார்கள். அதே போல புது டெல்லியிலும் பாராளுமன்றத்திற்கு முன் இருக்கும் இயேசு அழைக்கிறார் தேசிய ஜெபகோபுரத்தில் இருந்து 24 மணி நேரமும் தேசத்திற்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய தீர்மானத்தின்படி தேசத்தின் நிலைப்பாடுகள் நடக்கவும், சமாதானம் வரவும், செழிப்பு பொங்கவும் பிரார்த்தனை செய்கிறோம். ஏழைகளை பராமரிக்க சீஷா தொண்டு நிறுவனத்தின் மூலமாக சேவை செய்து வருகிறோம். இலவசமாக ஏழை பிள்ளைகளுக்கு மாலையிலே பாடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கு உபகரணங்கள், ஆடைகள் வழங்கப்படுகிறது. அவர்களில் சிலரை காருண்யா பல்கலைக்கழகத்திலே இலவசமாக இன்ஜினியரிங், அக்ரிகல்ச்சர் படிக்கும்படியாகவும் வழி செய்கிறோம். இன்னும் திக்கற்ற பெண்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், துரத்தப்பட்ட பெண்கள், அவர்களுக்கு சொந்த காலில் அவர்கள் நிற்கும்படியாக, தங்களை ஆதரித்துக் கொள்ளும்படியாகவும் குடும்பத்தை ஆதரித்துக் கொள்ளும்படியாகவும் அவர்களுக்கு ஒரு அருமையான எதிர்காலத்தை உருவாக்க நாங்கள் அவர்களுக்கு பல விதமான ஸ்கில் ட்ரைனிங் வழங்குகிறோம். அதை தொடர்ந்து அவர்களுக்கு உபகரணங்களையும் கொடுக்கிறோம். அவர்களுக்கு வண்டிகளையும் தையல் உபகரணங்களையும் விளையாட்டுப் பொருட்களையும் இன்னும் பியூட்டி ப்ராடக்ட்ஸையும் இதை போன்று மற்றவைகளையும் கொடுத்து அவர்கள் வியாபாரத்தை ஆரம்பிக்கும்படி அவர்களுக்கு ஊக்கம் அளிக்கிறோம். இந்தியா முழுவதிலும் இந்த ஏழை மக்களுக்கு இந்த சேவை சீஷா மூலமாக செய்யப்படுகிறது.
சமுதாயத்தில் தள்ளப்பட்டவர்களும் மூன்றாம் பாலினத்தவரும் மதுபானத்திற்கு அடிமையானவர்களும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களும் அவர்கள் வாழ்க்கையிலே முன்னேறும்படியாக அவர்களுக்கு விதம் விதமான சேவைகள் செய்யப்படுகிறது. இலவசமாக இந்த ஏழை மக்களுக்கு சீஷா மூலமாக சேவை செய்து வருகிறோம். அதோடு கூட இயற்கை சீற்றத்தினால் வீடுகளை இழந்து தவிக்கும் மக்கள், ஏழை பிள்ளைகள் தவிக்கும் தவிப்பை பார்த்து அவர்களுக்கு கான்கிரீட் வீடுகளை கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். தெருக்களிலும் மரத்தடிகளிலும் வீடில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் இவர்கள் வீடுகளை பெறும் பொழுது ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார்கள். என்னுடைய பெண் குழந்தைகள் இனி பத்திரமாக பாதுகாக்கப்படும்படியாக இந்த வீடுகளை கொடுத்திருக்கிறீர்களே, இப்பொழுது கதவை பூட்டிக்கொண்டு இந்த பெண் பிள்ளைகள் கனத்தோடும் பாதுகாவலோடும் வளர முடியுமே என்று அவர்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார்கள். நோயுற்றவர்கள், தங்கள் வியாதிக்கு தீர்வு காண முடியாதவர்கள், வலி, சரீர குறைபாடு, பலவீனம், கட்டிகள், கேன்சர் கட்டிகள் என்று இருக்கும் மக்களுக்கு அறுவை சிகிச்சை வழங்கப்பட்டு அவர்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் செய்யப்படுகிறது. 1981ஆம் வருடத்தில் மறைந்த டாக்டர் DGS Dhinakaran அவர்களுக்கு காருண்யா திட்டம் இறைவனால் கொடுக்கப்பட்டது. அவர்கள் காருண்யாவை கோயம்புத்தூரில் இருக்கும் காருண்யா நகரிலே ஸ்தாபித்தார்கள். அது ஒரு இன்ஜினியரிங் காலேஜாக ஆரம்பித்தது. ஆனால் இப்பொழுதோ அது ஒரு பல்கலைக்கழகமாக, காருண்யா நிகர்நிலை பல்கலைக்கழகமாக செயல்பட்டு வருகிறது.
Chancellor of Karunya Institute of Technology and Sciences, I declare the convocation open.
இதில் engineering, agriculture, media, management, arts, science என்று பல தரப்பட்ட படிப்புகள் இருக்கிறது. உயர்ந்த ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் நடைபெற்று வருகிறது. முதல் முறையாக பல்கலைக்கழகத்தின் சரித்திரத்தில் கூகுள் நிறுவனம் காருண்யா பல்கலைக்கழகத்தோடு இணைந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப்ரோக்ராம்ஸை நடத்தி வருகிறது. அதில் காருண்யா பாடத்திட்டமும் கூகுளுடைய சர்டிஃபிகேஷன் ரெண்டும் இணைந்து எல்லா மாணவ மாணவிகளுக்கும் பட்டம் வழங்கப்படுகிறது. அதோடு கூட காருண்யா வளாகத்திலேயே பல கம்பெனிஸ் வந்து அந்த கம்பெனிஸுடைய லைவ் ப்ராஜெக்ட்ஸ், இப்பொழுது இருக்கும் மார்க்கெட் ப்ராஜெக்ட்ஸை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை பகுதி நேரம் படிப்பதோடு கூட பகுதி நேரம் கேம்பஸ்லேயே இந்த மாணவ மாணவிகள் தங்கி இருப்பதினால் காருண்யா ஒரு உறைவிட பல்கலைக்கழகமாக இருக்கிறபடியினால் இந்த மாணவ மாணவிகள் அந்த ரியல் டைம் ப்ராஜெக்ட்ஸில் சேவை செய்து இன்டர்ன்ஷிப் பணமும் பெற்று அவர்கள் முடிக்கும் பொழுது மார்க்கெட்டுக்கு ஏற்ற மக்களாக இருந்து உயர்ந்த பிளேஸ்மெண்ட் பெறும்படியாகவும் பல திட்டங்கள் இப்பொழுது இயங்கி வருகிறது. அதோடு கூட இந்த மாணவ மாணவிகள் இனோவேஷன் மூலம் புது ப்ராடக்ட்ஸை கண்டுபிடித்து அவர்கள் என்டர்பிரினர்ஸாக கமர்ஷியலைஸ் பண்ணப்பட்ட ப்ராடக்ட்ஸோடு அவர்கள் காருண்யாவிலிருந்து புறப்பட்டு போகும்படியாக காரியங்கள் செய்யப்பட்டு வருகிறது. நிச்சயமாகவே காருண்யா உலகின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு பல்கலைக்கழகமாக செயல்பட்டு வருகிறது. தண்ணீர், உணவு, ஹெல்த் கேர், ஆரோக்கியம், இன்னும் சஸ்டைனபிள் எனர்ஜி, இதில் 4 வெர்டிகல்ஸ் மூலமாக பலவிதமான ரிசர்ச் நடைபெற்று வருகிறது. அதற்கேற்ற உலகத்தின் தலை சிறந்த கம்பெனிஸோடு இணைந்து, சுவஸ் போன்ற கம்பெனிஸோடு இணைந்து, இந்த மற்ற கம்பெனிஸோடு இணைந்து பல ப்ராஜெக்ட்ஸை செய்து வருகிறது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ப்ராஜெக்ட்ஸும் 4.5 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்ஸ் புது திட்டத்திற்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோடு சேர்ந்து காருண்யா செயல்பட்டு வருகிறது. அதோடு கூட உயர்ந்த மதிப்பெண்கள் எடுத்த பிள்ளைகளுக்கு மெரிட் ஸ்காலர்ஷிப், பெண்களுக்கு ஸ்காலர்ஷிப், இன்னும் ஆண்டவருடைய சேவையை செய்பவர்களின் பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப், இன்னும் கிறிஸ்தவ மாணவ மாணவிகள், ஏழைகள், வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பவர்கள், அவர்கள் உயர்ந்த மதிப்பெண்கள் எடுக்கும் பொழுது அவர்களுக்கு முற்றிலும் இலவசமான ஸ்காலர்ஷிப் வழங்கப்பட்டு வருகிறது.
I got a scholarship, founder scholarship with a full tuition fee waiver. I thank you, Karunya, for giving me this opportunity.
I came here through Founder Scholarship, through which they offer full tuition fee waiver.
We are 20 students from Manipur who are studying here in Karunya University, getting 100% tuition fee waiver. And we would like to thank our respected Chancellor, Dr. Paul Dhinakaran, for this opportunity to learn. And we are so blessed and happy to be here.
நிச்சயமாகவே இறைவனுடைய ஆவியை பெற்று உத்தம தலைவர்களாக, தலைவிகளாக தேசத்திற்கு நலனை கொண்டு வரும் தானியேல்களாகவும் யோசேப்புகளாகவும் காருண்யா மாணவ மாணவிகள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
I am Justin Renita. I have a pre-placement offer of 22 LPA.
I was also selected a placement of 22 LPA.
Recently be placed with a CTC of 18 lakhs per annum.
ஆம் பிரியமானவர்களே, எங்களுடைய இருதயம் எங்களிடத்தில் கண்ணீரோடு வருகிற ஒருவராவது கண்ணீரோடு திரும்ப போகக்கூடாது. அவர்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாற வேண்டும் என்ற கொள்கையோடு முடிந்த அளவிலே இயேசு அழைக்கிறார் காருண்யா சீஷா மூலம் செயல்பட்டு வருகிறோம். இந்த சேவையில் எங்களோடு இணைந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து நாம் இணைந்து சேவை செய்வோம். மக்கள் கண்ணீரை துடைப்போம். சமாதானத்தோடு வாழும்படி வழி செய்வோம். வணக்கம்.